எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சங்கமயுகத்தில் நீண்ட ஆயுளுடன் வாழ முடியுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இருபத்தொன்னு பிரிவுகளுக்கு நமக்கு ஆட்சி தராரு அப்படின்றார். இருபத்தொன்னு பிரிவுகள் எப்படி வருதுன்னா, சொர்க்கத்தினோட இது கொடுக்குறாருன்னா, சத்தியுகத்தில் எட்டு பிறவி, திரேதால பன்னெண்டு, சங்கமத்தில் ஒன்று. நமக்கு தெரியும், ஒரு ஒரு யுகமும் ஆயிரத்தி இருநூத்தம்பது வருஷம்தான். சத்தியுகத்தில் வந்து நமக்கு எட்டு பிரிவு இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஆவரேஜ் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷம் ஆயுசு இருக்கும். திரேதால பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயிரத்தி இருநூத்தம்பது வருஷம் தான், பன்னெண்டு பிரிவு இருக்குது, அது வந்து நூறு ஆயுசு வரும். அப்போது நீண்ட ஆயுள் எங்கே இருக்கும்? சத்தியுகத்துலையும் இருக்குது, திரேதாயுகத்துலையும் இருக்குது. இப்போ சங்கமமும் சொர்க்கம் தானே, அப்போ அங்கேயும் நமக்கு நீண்ட ஆயுள் இருக்கணும் இல்லையா? அப்போ இங்கேயும் அந்த மாதிரி நீண்ட ஆயுளோட சங்கமத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், சத்தியுகம் த்ரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் வந்து இந்த பூமியில நரகம். கலியுகத்துல இருக்கிற நூறு வருஷம் தான் நம்ம சங்கமம்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ இந்த நூறு வருஷம் சங்கமம்னு ராஜயோகிகளுக்கு இந்த பிராமணர்களுக்கு சொன்னா கூட இது எதோட பார்ட்டு? கலியுகத்தினுடைய பார்ட்டு. கலியுகத்தோட யாரோட ஆட்சி நடக்குதுன்னா மாயையின் ஆட்சி நடக்குது. ஓகேவா? இங்க பஞ்ச தத்துவங்கள் வீக்கா இருக்கு. ஓகேவா? வீக்கா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, சத்தியுகத்துல தென்றலா இருக்கிறது இங்க வந்து புயலா இருக்கும் எங்க கலிகாலத்துல. அதனால நம்ம சரீரமே எதனால உருவாக்கப்பட்டதுன்னா அந்த பஞ்ச தத்துவங்களால் உருவானது தான். அப்போ அந்த பஞ்ச தத்துவங்களே ஒழுங்கு இல்லாத போது, ஒழுங்கா இல்லாத போது, அதனால கிடைக்கிற உடம்பு மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டா நூறு வயசு நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் வாடுறதுக்கான வாய்ப்பு சங்கமத்தில் கிடைக்குமானா டவுட்டு தான், வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, நம்ம எல்லாருமே வந்து கார்மிக் அக்கௌண்ட்ஸை செட்டில் பண்ணிருக்கோம். கார்மிக் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்றுல உடலில் நோய் வந்து கஷ்டப்படுறது, அதுதான் பைபிள் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுது. ரெண்டாவது, ராஜயோகிகளுக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்றது வரப்பிரசாதம், மன்மனா பவ, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பா நினைவு செய்தால் ஆத்மாக்கள் பாவம் போகும் அப்படின்றது. ஓகேவா? அப்படிதான் நம்ம வந்து பாவத்தை அழிக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கலியுகத்தோட கடைசியில் நிறைய உடல் நோய் இருக்கும். உடல் நோய் எக்கச்சக்கமாக இருக்கும்போது நீங்கள் எப்படி நூறு நூற்றி ஐம்பது வயசுலாம் வாழ முடியும்? அது கஷ்டம்தான். ஆனால் இந்த சங்கமத்தில் நூறு வயசு வாழ்ந்திருக்காங்களா ராஜயோகிகள்னா? நம்ம தாதி ஜானகி வாழ்ந்திருக்காங்க, நிறைய பேர் நைன்டிஸை கிராஸ் பண்ணியிருக்காங்க. பிரம்ம பாபா தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் இருந்திருக்கிறாரு. ஸோ முடியாதுன்னு இல்லை, ட்ரை பண்ணியிருக்காங்க, இருந்து வாழ்ந்தும் காமிச்சிருக்காங்க. பரமாத்மா வானில ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே தாதிகள் பாசிபிள் கிடையாது, தீதிகள் தான் பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாதினா என்ன? பாட்டின்னு அர்த்தம். தீதினா அக்கான்னு அர்த்தம்.
அதாவது நான் சொல்கிறது அர்த்தம் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, எனக்கு தனிப்பட்ட இந்த உடலுக்கான வயசு வந்து ஐம்பத்தி மூணு. ஆனால் நான் ராஜயோகம் கற்றுக்கிட்டது பதினாறு வருஷம்தான். ஓகேவா? அப்போது அந்த ராஜயோகியாக நான் வந்து தாத்தாவாக முடியுமா அப்படின்னா ட்ராமா டைம் இல்லை. இனி ஒரு பத்து வருஷத்தில் எல்லாம் முடிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். இனி ஒரு பத்து வருஷம் நான் இருந்தால் கூட இருபத்தாறு வருஷம் தான் வரும். இருபத்தாறு வருஷன்றது என்ன, ஒரு தாத்தா வயசா என்ன? தாதி ஜானகி அவங்க பார்த்தீங்கன்னா நூறு வயசு மேலே வாழ்ந்தாங்க. சிஸ்டம்லேயே எண்பது வயசு இருந்தாங்க. இப்போ நம்ம எண்பது வயசு பா கூட என்ன சொல்லுவோம், பாட்டின்னு தான் கூப்பிடுவோம், கரெக்டாக? ஸோ அவங்களுக்கு பாட்டிக்கான வாய்ப்பு இருந்தது. ஓகே, இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு எண்பது வயசுன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஆனால் அவங்க ராஜயோகம் வந்து முப்பது வருஷம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்கள எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? வயசுப்படி அவங்க பாட்டி, லௌகீக வயசுப்படி அவங்க பாட்டி. ஆனால் ராஜயோக வயசுப்படி முப்பது வருஷம் தான் இருக்குது. முப்பது வருஷன்றது வந்து ஒரு இளைஞரோட வயசு தான். அதை தான் பரமாத்மா சொல்கிறார். இங்கே வந்து இனிமே தாதிக்கு பாசிபிள் கிடையாது, தீதிக்கு வேணால் பாசிபிள் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். சரியா? இங்கே கலியுகத்தில் மனிதர்கள் வந்து நூறு வயசு மேலே வாழ்றது இல்லையா? வாழ்கிறாங்க. இப்போ ஜப்பானில் சில ஐலண்ட்ஸில் வாழ்கிறாங்க. அவங்கெல்லாம் இயற்கையோடு ஒன்றி போய் வாழ்கிறாங்க, நல்லா இருக்காங்க. பொல்யூஷன் இல்லை, ஃபுட்டில் வந்து அடல்ட்ரேஷன் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டமோட லைஃப் வாழ்கிறதுனால அவங்க வாழ்க்கையை வந்து எல்லாரும் செஞ்சுரி அடிக்கிறாங்க இங்கே ஜப்பானில். அதே மாதிரி வேற வேறு தீவு தீவுகள் இருக்குது. நிறைய இடத்துல இது மாதிரி தனிப்பட்ட தீவில் இருக்க மக்கள் தான் நூறு வயசு வாழ்ந்துருக்காங்க இந்த கலிகாலத்தில் கூட. ஓகே, இப்போ சங்கமயுகத்தில் கூட பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, யார் ஒருத்தர் இந்த ஸ்ரீமத்தை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ, மனக்கவலையே இருக்கக்கூடாதுங்க. என்ன எடுத்தாலும் ட்ராமா அப்படின்னு நவுந்து போக முடியும்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கிட்ட இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இதெல்லாம் இல்லையோ பல நோய்களுக்கு அதுதான் காரணம். இது இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் தான். எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு காரணமும் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் தான். அதர்வைஸ் நான் ஒழுக்கமாக தான் இருக்கேன். மூணு கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றேன், கரெக்டாக தூங்குறேன், வாக்கிங் பண்ணுறேன், முடிஞ்ச வரைக்கும் ஏன்னா நடவடிக்கைகள்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதை மீறி நமக்கு அட்டாக்லாம் வர்றதுக்கு காரணம்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் தான். இப்போ யாருக்கு இந்த டென்ஷன்லாம் இல்லையோ, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லையோ, அவங்க நல்லா தான் வாழ்கிறாங்க, நிறைய நாள் வாழ்கிறாங்க. சரியா? ஸோ இது ஒரு ஆதங்கமாக அவங்க சொல்லலாம். யார் சங்கமம் சொர்க்கம் ஆனாலும் சத்தியுகம் திரேதாயுகம் மாதிரி நம்ம நீண்ட ஆயுள் வாழ முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறது வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இதை ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறவங்க நூறு வயசு வரைக்கும் வாழலாம். அதாவது ட்ராமா டைம் இருந்ததுன்னா. இல்லைன்னா நடக்கிற காரியம் கிடையாது. புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து அப்படி யோசிக்க வேண்டாம். எல்லாரும் நூறு வயசு வாழணும், ட்ராமா டைம் இல்லை. அவங்கவுங்களுக்கு என்ன வயசோ ப்ளஸ் ஒரு பத்து வருஷம் கூட்டிக்காங்களேன். இதுவே நம்ம அச்சானக்குன்னு சொல்கிறோம். அச்சானக்குன்னு என்ன வேணால் எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த நொடி என்ன நடக்கும்ன்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. நடக்கும்போது தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். சரியா? ஸோ ரொம்ப தேவையில்லாமல் ஃபீல் பண்ண வேண்டாம். நிறைய பேர் இது நாளைய பற்றி ரொம்ப வருத்தப்படுறாங்க பார்த்தீங்களா? இது பேர் வந்து ஆங்ஸைட்டின்னு பேர். இது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது.
நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதை பற்றி நினச்சி நீ ஏன் வருத்தப்பட்டு இருக்கீங்க? இன்றைக்கி ஏதாவது உருப்படியாக பண்ண முடியுமா? பண்ணுவோம், அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கணுமா? இருங்க. காரண காரியமின்றியே சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு பார்க்குற எல்லா பொருளும் நீங்கள் வந்து சந்தோஷமாக தான், காட்சிகளாக தான் பார்ப்பீங்க. சரியா? ஸோ ப்ராக்டிக்கல் ஆன்சர் என்ன, சங்கமத்தில் வந்து சத்தியுகம் த்ரேதாயுகம் மாதிரி எல்லாருமே வர முடியாது. தான் பியூட்டி. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் அங்கே இருக்கிற பிரஜையிலேருந்து ராஜா வரைக்கும் சத்தியுகத்தில் நூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வாங்க, திரேதால நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்வாங்க எல்லாருமே. இங்கே ஒன்று ரெண்டு பேர் சிலர் விரல விட்டு என்றவங்க நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருப்பாங்க. அதில் தாதி ஜானகி ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சில தாதிகள் கிராஸ் பண்ணியிருப்பாங்க. பாக்கி நிறைய பேர் நைன்டிஸ் டச் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் பாசிபிள். இனிமேல் இப்போ வர ஆளுங்களுக்கு வந்து அன்றைக்கி பத்து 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 வருஷம் தான் இருக்குன்றனால இன்றைக்கி உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள், அதுலேருந்து ஒரு பத்து வருஷம் கூட்டிக்கோங்க. இவ்வளோ தான் பாசிபிள். சரியா? ஸோ தேவையில்லாமல் சத்தியகுணம் திரேதாயுகம் மாதிரி நம்மளை நீண்ட ஆயுள் கிடைக்கலையே அப்படின்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். இருக்கிற டைமில் பாஸ் ஆகி போகிறதுக்கான வழி தேடினா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். என்னுடைய பார்வையில் ராஜயோகத்தில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மன்மனா பவ. தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யறது. ஓகேவா? இப்போ யூடியூப் வீடியோ இவ்வளோ போடுறோம், ஐயாயிரத்துக்கு மேலே நம்ம பர்சனலாகவே போட்டிருக்கேன். இதில் என்ன பண்ணுறோம், ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ் நடத்தியிருக்கிறோம். ராஜயோகத்தில் ஒரு ஒரு பாயிண்ட்ஸை வச்சு வீடியோ போட்டுகிட்டே வந்திருக்கோம். இதெல்லாம் ஐடியா என்னென்னா கடைசியாக அவங்கள பரமாத்மா நினைவு பண்ண வைக்கிறது தான். அப்போது பரமாத்மாவே வாணியில் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு ஆன்மீக வியாபாரம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஆன்மீக வியாபாரத்தில் பைசா எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை பேர் பரமாத்மா நினைவு பண்ண வச்சீங்க, நீங்கள் எவ்வளோ தான் நினைவு பண்ணீங்க, எத்தனை பேர் நினைவு பண்ண வச்சீங்கன்றதுல தான் விஷயமே இருக்குது அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். ஸோ இதுக்கு இப்போ நிறைய எஃபர்ட் நான் போட ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது நிறைய ஆத்மாக்களை நிறைய நிறைய இறைவனை நினைவு பண்ண வைக்கிற மாதிரி என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதன்படி தான் நம்ம ஒரு பப்ளிக் கேலண்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதில் வந்து நம்ம வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பப்ளிக் கேலண்டராக கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து நம்மளுடைய மொபைல் ஆப் இருக்குது இல்லையா, நீங்கள் இப்போ வந்து tiny U R L dot com slash Murali app அப்படின்னு போட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து பரமாத்மா ஸ்மிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மிருதினா நினைவுன்னு அர்த்தம். அதுக்கான கேலண்டர் ஒன்று போட்டிருக்கோம். அதில் அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து தமிழ் கேலண்டர், இப்போ ஹிந்தி கேலண்டர் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எது தேவையோ அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணும்போது எதில் இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்கும். அது கூகுள் கேலண்டர்லன்னு கொடுத்துருங்க, இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த கூகுள் கேலண்டரோட நோட்டிஃபிகேஷனை போய் ஆன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு நாளைக்கு ஒரு முப்பத்தஞ்சு ஈவெண்ட்னா காட்டும் அது.
அந்த ஈவெண்ட்டு காட்டும் போதே நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். ஒரு யூடியூப் லிங்க் கிடைக்கும். அந்த யூடியூப் லிங்க் கிடையாது, ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு நாளில் முப்பத்தஞ்சு வாட்டி இது காட்டும் போது உங்களுக்கு சில டைம் போர் அடிச்சிடும். அதாவது என்னடா இதே தான் பட்டிருக்கணுமா, வேறு எதுவும் பண்ண முடியாது. பொதுவாக நம்மளால் பண்ண முடியாது, அதான் உண்மையும் கூட. நான் வந்து ஒரு நாள் வச்சிருந்தா கூட ஒரு ஏழு எட்டு தான் என்னால் பண்ண முடியுது. அது நோட்டிஃபிகேஷன் காட்டி, ஏன்னா ஃபோனையே பார்த்து நான் உட்காந்துன்னு இருப்போம், பண்ண மாட்டோம்ல. இது வந்து இப்படிலாம் வராது, அதாவது தானாகவே ப்ளேலாம் ஆகாது, நோட்டிஃபிகேஷன் தானாக வந்துடும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த யூடியூப் லிங்க்கை கிளிக் பண்ணி பார்க்கணும். ஏன் நான் ஏன் இதை வசதியாக பார்க்குறேன்னா, நமக்கும் குடும்ப வேலை இருக்குது, பிஸ்னஸ் வேலை இருக்குது, இதுக்கு இடையில தான் இந்த நினைவும் பண்ணுறோம். ஸோ நம்ம ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது அந்த டைம் நான் ஃப்ரீயாக தான் உடனே கிளிக் பண்ணி நினைவு பண்ணிவிடுவேன், இல்லை கிளிக் பண்ணாமல் நினைவு பண்ணிடுவேன். சரிங்களா? இது ஒவ்வொருத்தரும் நம்ம நினைவு பண்ண வைக்க முயற்சி பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு வரக்கூடிய ஆன்மீக வருமானம். அதனால் இப்போ என்ன பண்ணோம், ஹிந்தி ஆட் பண்ணியிருக்கோம், தமிழும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த ஆன்மீக வருமானம் நிறைய கிடைக்கணும்னா நீங்கள் நிறைய நிறைய பரமாத்மா நினைவு பண்ணணும். அதுக்கு இந்த டூலை பயன்படுத்திக்க. ஒன்று, நிறைய ஆத்மாக்களை நினைவு பண்ண வைங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நம்ம ஆப்போடைய அட்ரஸ் கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி tiny U R L dot com slash Murali ஆப்னு போட்டால் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பரமாத்மா ஸ்மிருதி கேலண்டர்னு ஒன்று இருக்குது, அதில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானது இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இன்ஸ்டால் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுங்க, இல்லை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சரியா? ஸோ இதுதான் உண்மையான ஆன்மீக வியாபாரம். எது? நம்மளும் நினைவு பண்ணுறது இறைவனை, அடுத்தவங்களும் நினைவு பண்ண வைக்கிறது. நீங்கள் ஒரு அஜெண்டாவை எடுத்துங்கன்னா ஒரு பத்து பேருக்காவது நினைவுபடுத்துவேன் அப்படின்னு நினைவு பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். அடுத்தவங்க ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி கொடுங்க, அவங்களும் பாபாவை நினைவு பண்ணிட்டோம், நல்லா இருக்கட்டும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.